வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் தான் நம்ம முன்னாடி இருக்காரு. அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி
சேலம் மண்ணின் மைந்தன், சிறந்த சமூக ஆர்வலர், ஏழை எளிய மக்களின் நம்பிக்கைக்குரிய வழக்கறிஞர், 24 மணி நேர சேவை நாயகன் என்று போற்றப்படும் சேலம் மாநகராட்சியின் 9வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு வே. தெய்வலிங்கம் அவர்கள். தெய்வா அறக்கட்டளையை உருவாக்கி இலவச அமரர் ஊர்தியை செயல்படுத்தி வருகிறார். ஆதரவற்ற மனிதர்களின் சடலங்களை மீட்டெடுத்து தனது சொந்த செலவில் நல்லடக்கம் செய்து வருகிறார். இவரின் சேவையை பாராட்டி பல இயக்கங்கள் இவருக்கு பல விருதுகளை கொடுத்து கௌரவித்துள்ளது. மேலும் அன்னதானம், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தேவையான விளையாட்டுப் பொருட்கள் வழங்குவது, அவர்களை ஊக்கப்படுத்துவது மற்றும் உடல் ஊனமுற்றோருக்கான உதவிகள் என பல உதவிகளை செய்து வருகிறார். மக்களுக்காக சேவை செய்வதே தனக்கு கிடைத்த பாக்கியமாக கருதி வாழும் திரு வே. தெய்வலிங்கம் அவர்களை மனதார வாழ்த்துகிறது நமக்காக ஒருவன் நிகழ்ச்சி.
உங்கள் சார்பாக அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
கவுன்சிலர் இந்த அளவுக்கு எப்படி ஆக்டிவா இருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய டைம் ஷெட்யூலை எப்படி சார் பிரிச்சுக்கிறீங்க?
சார் அப்படிலாம் இல்லை. ஒரு வேலையை செய்யும் போது அந்த வேலையை விரும்பி செய்யணும்னு சொல்லுவாங்க. லவ் the work அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வேலையை விரும்பி செஞ்சோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக அதில் ஈடுபாடு தானாக வந்துடும். அதன் அடிப்படையில் நம்ம செய்யற வேலையை 4 பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்றதுக்காக விருப்பத்துடன் செய்யறதுனால அதில் தொய்வு இல்லாமல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அது பப்ளிக் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்கு. ஸோ அப்படியே ஜேர்னி போயிட்டு இருக்கு.
ஸோ பேசிக்கா நீங்க திமுக குடும்பம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ உங்களுடைய அந்த அரசியல் வரணுங்கிற இன்ஸ்டன்ட் வந்து எப்படி நடந்துச்சு?
சார், எங்கள் அப்பா வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் 25 ஆண்டு காலமாக கோட்டக்கழக செயலாளராக இருந்தார். அவருடைய பப்ளிக் சர்வீஸு அது ஈடுபாட்டில் எங்கள் அம்மாவை வந்து 1996 ஒரு மாமன்ற உறுப்பினராக அமர்த்தினாங்க. நான் வழக்கமாக எங்கள் அம்மாவை நான் மாமன்ற கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு போவேன், கூட்டிகிட்டு வருவேன். அவங்க ஒவ்வொரு மாநகராட்சி மன்ற கூட்டத்துக்கும் கூட்டிகிட்டு போகும் பொழுது எனக்குள்ள ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்தது. அந்த இடத்துல என்னைக்கோ நாமளும் ஒரு நாள் உட்காரணும், பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு எங்கள் அப்பா அம்மா அவங்க தான் என்னுடைய அரசியல் உந்துதலாக இருந்தாங்க. அது ஒரு காலகட்டத்தில் எங்கள் அம்மா 10 ஆண்டு காலம் மாநகராட்சி மன்ற உறுப்பினராக இருந்தாங்க, பப்ளிக் சர்வீஸ்ல இருந்தாங்க, அவங்கள ஈடுபடுத்திட்டு இருந்தாங்க, அவங்கள பார்த்துட்டே இருந்தோம். அப்பா தான் நம்ம ஹீரோ அப்படிம்பாங்க. அவருடைய நல்ல எப்படி பப்ளிக்கிட்ட போறார் வரான்னு பார்த்துட்டு இருந்தோம். ஒரு வாய்ப்பு எங்க அப்பாவுக்கு ஒரு மாநகராட்சி மன்ற உறுப்பினராக ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்போ வந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் அவரை எதிர்த்து நின்னாரு. அப்ப ரொம்ப போட்டி கடுமையா இருந்தது. எங்க அப்பாவுக்கு சற்று உடல்நிலை சரியில்லை, அதனால அப்படி கொஞ்சம் தொய்வாகி ஒரு சொற்ப ஓட்டு 25 ஓட்டுல எங்க அப்பா தோத்துட்டாரு. தோத்துட்டு என்னடா இவ்வளவு சர்வீஸ் பண்ணியிருக்கோம், நம்ம அரசியல் இருக்கணுமா, இனிமேல் நமக்கு அரசியல் வேணான்னு என்கிட்ட சொன்னாரு. அப்ப நான் படிச்சுட்டு இருக்கேன். அப்ப அப்பாட்ட சொன்னேன், படிச்சுட்டு இருக்கும் போது அப்பாட்ட சொன்ன அவர்கிட்ட, இந்த மாதிரி நம்ம தோத்துட்டுலாம் ஒதுங்கக்கூடாதுங்கப்பா, ஜெயிச்சுட்டு தான் நம்ம ஒதுங்கணும். இனிமேல் நீ சர்வீஸ் என்ன எதனால தோத்தோன்றதை அனலைஸ் பண்ணிட்டு அதுக்குண்டானதை நம்ம முன்னெடுத்து கொண்டு போவோம், நம்ம அடுத்து மீண்டும் வெற்றி பெறுவோம். மீண்டும் நம்ம ஆளுங்கட்சியா இருந்தீங்கன்னா நீங்க தான் கவுன்சிலர் ஆகணும், எதிர்கட்சியா இருக்கிற பட்சத்துல நான் கவுன்சிலர் அங்க வந்து பப்ளிக் சர்வீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடர்ந்தேன். அப்ப ஆரம்பிச்சது பப்ளிக் சர்வீஸ் பண்ண போனேன், பப்ளிக்கால் ஈர்க்கப்பட்டேன், கொஞ்சம் கொஞ்சமா தான் முன்னுக்கு வந்தோம். அப்பா தோத்த அந்த 5 ஆண்டு காலம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அவரு கவுன்சிலரா சர்வீஸ் பண்ணியிருந்தாலும் அதையும் மீறி நான் நிறைய சர்வீஸ் பண்ணதால் பப்ளிக் ஈர்க்கப்பட்டு மீண்டும் அதே பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட அடுத்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அப்பாவாலே ஜெயிக்க முடியல, பையங்கடா ஜெயிக்க போறான்லாம் சொன்னாங்க. ஆனா அவர்கிட்ட நான் அதிக ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சேன். என்னுடைய வெற்றி இந்த பாதையை கொண்டு வந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் தோல்வி, பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டாரு.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அட்வொகேட் ஆயிட்டீங்க, ஒரு பக்கம் அரசியல் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. உங்களுடைய இளமை பருவம் அதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். பள்ளி எங்க முடிச்சீங்க, கல்லூரி எங்க படிச்சீங்க, அதை பத்தி கொஞ்சம்.
நான் பள்ளி வந்து 10வது வகுப்பு வரை வித்யா மந்திர் சிபிஎஸ்சி.
ஓகே.
அப்புறம் அந்த காலகட்டத்தில் சிபிஎஸ்சினாவே எல்லாருமே வேணாம் அப்படி இப்படிம்பாங்க. அதே சேலம் நம்ம வித்யா மந்திர் சிபிஎஸ்சி அன்னைக்கு அந்த ஸ்கூல் தான் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல.
சேலமே. ஓகே.
இப்போதான் எல்லாருமே சிபிஎஸ்சி படிக்கிறாங்க தேடி போய்.
ஆமா.
அன்னைக்கெல்லாம் சிபிஎஸ்சியே கிடையாது. நான் சிபிஎஸ்சி தான் 10 வரைக்கும் படித்தேன்.
ஓ
அதை முடிச்சுட்டு அடுத்து எல்லாம் ஸ்டேட் போர்டு இருந்தால் தான் நம்ம டாக்டர் ஆக முடியும், இன்ஜினியர் ஆக முடியும்னு எங்கள் அப்பா யாரோ சொல்லியிருப்பாங்க போல. அவர் உடனே என்னை கூட்டிட்டு போய் பாரதி வித்யாலயா ஸ்கூல்ல ஸ்டேட் போர்டில் சேர்த்துனாங்க 2 வருஷம். அதை முடிச்சுட்டு அப்பாவோட கனவு இன்ஜினியருக்கு கலெக்ட் ஆகணும்னு சொல்லிட்டு இன்ஜினியர் இந்த மாதிரி டாக்டர் ஆகணுன்ட்டு, பட் அது போக முடியல போல. அது தவிர்க்கப்பட்டதுனால வேற வழி இல்லாம நான் BA English literature Salem arts காலேஜில் பண்ணேன். அது முடிச்சுட்டு நம்ம சென்ட்ரல் லா காலேஜில் லா முடிச்சுட்டேன்.
ஓ, அந்த வழக்கறிஞர் அப்படிங்கிறது வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்பயர் இருக்கணும், அதுக்கான காரணம் என்ன?
அரசியல் தான், அரசியல் சூழ்நிலைகள். இவங்க நான் நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணணும், அது நம்ம அட்வொகேட் போலீஸ் ஸ்டேஷன் போறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 பேர்த்துக்கு உதவியா இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வழக்கறிஞராக படிச்சாதான் 4 பேருக்கு உதவியா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி. இப்ப சில பேர் கலெக்டர் எல்லாம் உதவி பண்ண நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம படிப்பு வரல, அங்க போக முடியாது இல்லையா? உதவி பண்றது ஏதாவது ஒரு சோர்சஸ் வேணுன்றதுனால அந்த வழக்கறிஞர் தொழிலை சூஸ் பண்ணேன். அது இன்னைக்கு வரைக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு பப்ளிக்.
ஓகே.
அதுல எவ்வளவு காலம் வந்து பிராக்டிஸ் பண்ணீங்க வழக்கறிஞரா?
இன்னும் ப்ராக்டிஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 23 வருஷம் ஆயிருச்சு நான் ப்ராக்டிஸ்ல. இப்போ வந்து நம்ம ஜூனியர்ஸ்லாம் சில பேர் போறாங்க வராங்க, அந்த மாதிரி தேவைப்பட்டா நான் கோர்ட்டுக்கு போற மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கேன். முதல் நான் கண்டினியூ போயிட்டு இருந்தேன். இப்போ கவுன்சில் ஆனதால கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருக்கு. ஏன்னா இங்க கூப்பிட்ட நேரத்துக்கு நம்ம போகணும், அவங்களுக்கு தேவையான செய்யணும் அப்படின்றதுனால கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, அதை போயிட்டு இருக்கு.
அடுத்தது கல்லூரி முடிச்சிட்டீங்க. திருமண வாழ்க்கை அப்படிங்க வரும்போது அது எப்படிப்பட்டது? வீட்டுல பார்த்தாங்களா இல்ல லவ் மேரேஜ் அந்த மாதிரி ஏதாச்சும்?
திருமண வாழ்க்கை அப்படின்ற போது முதல்ல நாம இந்த சோசியல் சர்வீஸ், இந்த ஃபேமிலி, இவங்க அரசியல் ரீதியா வந்ததுனால கெட்ட பேர் அப்பா அப்பா ஏற்படுத்திடக்கூடாதுன்றது என்னுடைய நீண்ட நாள் அது கெட்ட பேர் ஏற்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த செகண்ட் தாட்டுக்கு போகவே இல்லை. அதனால வீட்டுல பாக்குற பொண்ணே தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஏன்னா நீங்க ரொம்ப ஆக்டிவா இருந்திருக்கீங்க ஒரு கல்லூரி.
இல்ல, கல்லூரி காலத்துல தான் என்னுடைய அரசியலை தொடங்கணும்னு கூட இன்னும் சொல்லலாம். ஏன்னா அப்ப அங்க ஒரு டைம்ல இங்க ஒரு சண்டை நடந்தது.
ம்.
அந்த சண்டை நடந்ததுல இங்க ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் ஏற்படுத்தி என்ன ஒரு நபர் தவறுதலா வேற ஒரு அடிக்கிறது என்ன அடிச்சிடுறாங்க. அதனால நான் போய் கல்லூரி முதலாண்டு படிச்சுட்டு இருக்கும்போது ஜிஹெச்ல அட்மிட் ஆகிறேன். அப்போ வந்து நான் ஏதோ பெரிய ரவுடி மாதிரி அங்க இருக்க அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்கவங்கலாம் வந்து தெய்வலிங்கத்தை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த சேர்மன் நின்னவர் வந்து பார்த்தாரு. அப்போ ஒரு பில்டப் கொடுத்தாங்க, ஒரு மாதிரி இருந்தது எனக்கு. அது என்னடா புது மாதிரி இருந்தது. சரி, அடுத்து நம்ம சேர்மன் எலெக்ஷன் நான் கண்டெஸ்ட் பண்ணேன்.
ஓ,
அங்க கண்டெஸ்ட் பண்ணி அதுலயும் ரவுடித்தனம் நிறையா வந்து அப்ப நீ கல்லூரி சேர்மன், சேலம் ஆர்ட்ஸ் காலேஜ்ல கல்லூரி சேர்மன் எலெக்ஷன் நின்னேன்.
கல்லூரி சேர்மன். ஓ, ஓகே. ஓ,
நான் அங்கதான் நல்ல வகையில பயங்கரமா
அந்த பயணம் வந்து அரசியலுக்கான உத்வேகம் பேஸ் பண்ண அங்கேயே ஆரம்பிச்சாச்சு.
அங்கேயே ஆரம்பிச்சு என்னுடைய நாமினேஷன்லாம் பயங்கரமா இருந்தது.
ஓ
மேலதாளத்தோட பயங்கரமா பண்ணேன். அது எதிர்த்தரப்பினர் அப்பதான் தமாக உதயம் ஆனிச்சு.
ஓ,
எதிர்த்தரப்பினர்லாம் கொஞ்சம் ரவுடிங்களோட ஒன்று போயிருந்ததுனால என்னை கூப்பிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ நின்று ஜெயிச்சுன்னா உன்னை அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அப்படின்ட்டு. நான் கொஞ்சம் யோசிச்சேன், இதுவா இல்ல ரவுடிசம் இந்த மாதிரி நம்ம இதுல நின்னோம் அப்படின்னா ரவுடிசம் கொண்டு போயிடுவாங்க, நம்ம தோக்குறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்றதுனால கொஞ்சம் பின்வாங்கினேன். பின்வாங்கி அதுல ஒரு தோத்த சந்தோஷப்பட்ட ஒரே ஆள் நான் தான். அப்ப அது சொல்றது கொஞ்சம் இதா, அப்ப எல்லாருமே என்ன கொஞ்சம் கேவலமா பேசுனாங்க, கொஞ்சம் என்னடா கோழைத்தனமா இருக்காரு அப்படி இப்படின்ட்டு. ஆனா இப்ப அது எனக்கு பயன் இருக்கு. முதல் நான் அந்த கோழைத்தனமா அந்த ஒரு பின்வாங்கினதுனாலதான் என்னுடைய வாழ்க்கை வேற மாதிரி மாறி இருக்கு. இல்ல நான் தைரியமா வாடா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் போயிருந்தேன்னா வேற மாதிரி கேஸ் அந்த மாதிரி போயிருக்கும், என்னோட லைஃபே மாறி இருந்திருக்கும்.
கேஸ் அந்த மாதிரி டைவர்ட் ஆகி வேற.
அப்ப நான் ஒரு கோழைத்தனமா எடுத்த முடிவு இன்னைக்கு எனக்கு நேர்மையான கொண்டு போயிட்டு இருக்கு.
அப்பா காலத்துல இருந்தே திமுகவுல ஒரு அங்கமா தன்னுடைய ஃபேமிலியை இணைச்சிட்டீங்க. இப்ப கட்சியில என்ன மாதிரியான பதவியை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க?
நான் அப்பா காலத்துல இருந்தே எங்க குடும்பமே அரசியல் குடும்பம், அதனொட்டி தான் போயிட்டு இருக்கேன். அப்பா 25 ஆண்டு காலம் செயலாளர் கோட்டை கழகத்துல இருந்தாரு. ஆனா இதுவரை நான் கட்சி பொறுப்புல ஒண்ணு கூட இல்லை. பப்ளிக் சர்வீஸ் கவுன்சிலரா போயிட்டு இருக்கு. பொறுப்புல எதுவும் இல்லைங்க, பொறுப்பு இது வரைக்கும் கிடையாது எதுவுமே. அதே மாதிரி என்னுடைய ஒவ்வொரு சர்வீஸ்க்கும் உந்துதலா இங்க இருக்க சமூக அக்கறை கொண்ட நபர்கள் என்னை அழைத்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எனக்கான விருதுகளை கொடுக்குறாங்க. அது உள்ளபடியே மகிழ்ச்சியா இருந்தது. இப்போ சமீபத்திலோட களஞ்சியம் குரூப்னு ஒன்று பண்ணாங்க. 24 மணி நேர சேவை நாயகன் கொடுத்தாங்க. அது கேட்கறது என்ன பரவாயில்ல ஒரு மாதிரி இருந்தது. சிலர் அதையும் பரவாயில்ல கரெக்டான ஆளுக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் பொழுது எனக்கு சந்தோஷமா இருந்தது. அந்த மாதிரி நம்ம உந்துதல் தானே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவார்ட் கொடுக்கும் பொழுது நம்ம செய்யற வேலைகளை மேலும் ஊக்கப்படுத்துகின்ற வகையில் அமையும். அது மாதிரி நிறைய பேர் எனக்கு சிவாஜி அவார்ட்ல நிறைய கொடுத்துருக்காங்க, காந்தி அவார்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வழக்கறிஞர் எனக்கு ஒன்று முத முத கொடுத்தாரு. அந்த மாதிரி இப்போ தொடர்ந்து போயிட்டு இருக்கு.
அரசியல் பயணமா இருக்கட்டும், சமூக சேவையா இருக்கட்டும், எதை நோக்கி இருக்கும்? ஃபியூச்சர்ல என்ன மாதிரியான பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க?
எல்லாத்துக்கும் இருக்க எதிர்பார்ப்பு தான், நம்ம ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகரணும், ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ மேயராகவோ போகணும் அப்படின்ற எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். அதுக்கு நான் ரைட் பர்சனாக இருப்பேன் அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அதை உரிய முறையில் பயன்படுத்தி நல்ல நிலைமையில பப்ளிக் சர்வீஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை செய்வோம். சராசரி அரசியல்வாதிகளாக இல்லாமல் நம்ம அரசியல் ஏன் வந்தோம், எதுக்காக வந்தோம் அப்படின்ற ஒரு இது இருக்கு. அது நான் மீண்டும் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அது எனது சேவை, அரசியல் எனது சேவை, தொழில் அல்ல.
அப்பா வந்து அரசியல்ல வந்து கவுன்சிலரா நிற்கும் போது தோல்வி அடைகிறாரு. அந்த டைம்ல நீங்க ஒரு வாக்குறுதி எடுக்கிறீங்க, அப்பாட்ட கொடுக்குறீங்க, ஜெயிச்சுட்டு தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அரசியல் அதாவது கவுன்சிலரா ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே அப்பா என்ன சொன்னாரு?
மகிழ்ச்சியா அவரு அடைந்த மகிழ்ச்சிக்கே அளவு இல்லை. ஏன் எல்லாருமே அது அப்ப எடுத்த போட்டோஸ்ல கூட எங்களோட அந்த ரியாக்ஷன் தெரியும். ஏன்னா அப்படி அந்த மாதிரி பிரச்சாரங்கள் அப்படி இருந்தது. ஒரு அப்பாவாலே ஜெயிக்க முடியல, பையன் எங்கடா ஜெயிக்க போறான் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு எனக்கு இந்த பப்ளிக்காக தான் எனக்கு அந்த சீட்டு கிடைக்கிறதுக்கான வழிவகைகளை ஏற்படுத்தினாங்க. ஒரு பொய் கேஸ்ல தலைவர் வீரபாண்டியாரோட ஒரு பொய் கேஸ்ல என்னையும் சேர்த்து ஒரு ஜெயில போடுற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப போகும்பொழுது இங்க இருக்க பப்ளிக்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு 2000 பேர் ரோட்ல உட்காந்தாங்க.
ஓ,
முதல் முறையா ரோட்ல 2000 பேர் உட்காந்து ஒரு நபருக்காக அந்த பொய் கேஸ் எதிர்த்து போராடினது எனக்கு மட்டும்தான். அந்த வகையில நான் ஒரு தவறுதான், அதாவது எப்படின்னா தேவையில்லாத சம்பவமாக இருந்தாலும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன். வந்த உடனே நான் ஆக்சுவலா இங்க இல்லவே இல்லை, எனக்கு சீட்டு கொடுத்தாங்க. நான் கண்டிஷன் கையெழுத்துக்காக சென்னையில இருந்தேன். நான் இங்க பிரச்சாரத்துக்கு வரல, எதுக்குமே வரல. எங்க அப்பா அம்மா 2011 நினைக்கிறேன்.
2006 எலெக்ஷன்ல 11. ஓ,
அதுல இல்லை, நான் இங்க இல்லவே இல்லை, நான் சென்னையில இருந்தேன். எங்க அப்பா அம்மா நாமினேஷன் அங்கிருந்து கையெழுத்து போட்டு தான் இங்க அனுப்புனேன். நான் இல்லாம தான் இங்க பிரச்சாரம் பண்ணாங்க. தெய்வலின்ற ஒருத்த பேருக்காக தான் இங்க பிரச்சாரம் பண்ணாங்க. பப்ளிக் ஏத்துக்கிட்டாங்க. அப்பெல்லாம் கூட ரவுடி ரவுடின்னு சொல்லி சொன்னாங்க. பப்ளிக் தெரியுமில்லையா யாரு என்ன அப்படின்றது. அதனால எனக்கு அவங்க ஆதரவுல கடைசி 3 நாள் தான் நான் வந்து இங்க பிரச்சாரமே பண்ணேன். எனக்கு வெற்றி கொடுத்தாங்க.
அந்த கவுன்சிலரான கதையே பார்க்கும்போது சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் மாதிரி இருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சூப்பர். இந்த மாதிரி தினமும் மக்கள் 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 சேவை, பொதுப்பணி இந்த மாதிரியே ஓடிட்டு இருக்கீங்கல்ல, ஃபேமிலியில வந்து இதுக்கு எந்த மாதிரியான சப்போர்ட் இருக்கு? அவங்க என்ன சொல்றாங்க?
ஃபேமிலி சப்போர்ட் இருக்கிறதுனால தான் என்னால் ஓடவே முடியுது. இல்லை அப்படின்னாக்கா அவங்க வருத்தப்படுவாங்க. அவங்களுக்கும் உண்டானதை நான் அப்பப்ப ஃபேமிலிக்கு என்னவோ வெளியே அவங்க தம்பிங்களை கூட்டிட்டு போறதாகட்டும், வருஷம் ஒரு தடவை எங்கேயாவது எக்ஸ்கர்ஷன் கூப்பிட்டு போறதாகட்டும், தேவையானதை செய்யறதாகட்டும், அப்பா அம்மா எது கேட்டாலும் நானும் இல்லைன்னாம செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். பப்ளிக் இல்லைங்காம செய்யறோம், ஃபேமிலிக்கு செய்யக்கூடாதா? ஃபேமிலி நமக்கு அவங்க தானே பேஸ், அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. அதனால அவங்களுடைய சப்போர்ட்டிவ் இல்லாமல் எதுவுமே நகராது.
குடும்பமே திமுக பின்புலத்துல இருந்தாலும் நம்ம நிறைய பேர்கிட்ட விசாரிக்கும் போது எல்லாருக்குமான ஒரு மனிதரா நீங்க வந்து பிரதிபலிக்கிறீங்க. ஸோ அந்த விஷயங்கள் பத்தி சொல்லுங்க.
திமுக குடும்பமா இருந்தாலும் நான் திமுக நபரைக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. பொதுவா எல்லாத்துக்குமே உண்டானவர் தான் இந்த கவுன்சிலர், எல்லாத்துக்கும் பொதுவானவர் தான் கவுன்சிலர் அப்படின்றத அப்ப இருந்தே என் மனசுல ஆழ பதிஞ்சுது. கட்சி பாகுபாடு இல்லாம யாருக்கு வந்தாலும் என்ன தேவைகளோ செஞ்சு கொடுத்துட்டு இருந்ததுனாலதான் எனக்கு இந்த கோட்டத்துல இப்ப நான் இருக்கிறதுனால அதிமுகவை சார்ந்தவர்கள் இதை மகளிர் ஆக்கிட்டாங்க. தெய்வலிங்கம் ஜெயிக்க கூடாது, லேடிஸ் ஆக்கிருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி மகளிர் ஆக்கப்பட்டதுனால எனக்கு தலைமையா கூப்பிட்டு பக்கத்து கோட்டத்துல ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அங்கேயும் போய் என்னால ஜெயிக்க முடியுது அப்படின்னாக்கா நான் பொதுவா கட்சி பாகுபாடு இல்லாம பணியாற்றுறது தான் காரணமா நினைக்கிறேன். அது உள்ளபடி சந்தோஷமா இருக்கு.
தன்னுடைய சொந்த வார்டை விட்டுட்டு ஸோ 10வது வார்டுல போய் நிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அமைஞ்சிச்சு. ஸோ அங்க உங்களுடைய பணி எப்படி இருக்கு? மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க?
நான் என்னுடைய சொந்த வார்டு விட்டுட்டு 9வது வார்டுக்கு போனேன். 9வது வார்டுக்கு போனால் அங்கேயும் பப்ளிக், அதாவது பொதுமக்கள் என்னை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நான் செஞ்ச, இங்கே நான் சர்வீஸ் பண்ணேன் இல்லையா, இங்க சர்வீஸ் பண்ணது ஈர்க்கப்பட்டது. ஆக்சுவலா பிரச்சாரத்துக்கு நாங்க போறோமோ இல்லையோ, இங்க இருக்க குடும்பங்கள், அதாவது இந்த 10வது கோட்டத்தில் இருக்க குடும்பங்கள் ஒவ்வொரு சொந்தக்காரங்க அந்த பக்கம் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட போய் தம்பிக்கு ஓட்டு போடுங்க, அவர் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுவாரு. அவங்களோட பிரச்சாரம் தான் என்ன இங்க வெற்றி பெற வச்சது. ஏன்னா நான் அங்க போய் புதுசா நான் ஓட்டு கேட்டு வாங்கினன்றதை விட இங்க இருக்க பொதுமக்கள் அனைவரும் அங்க போய் அவங்க சொந்த பந்தங்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்தையும் போய் தம்பி ஜெயிக்குவீங்க அவர் பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பிரச்சாரங்கள் எனக்கு புது வார்டுல இருந்தாலும் எனக்கு அந்த வெற்றியை தேடி தந்தது. இது மாதிரி இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, மக்கள் ஏத்துக்கிட்டு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது மேலும் மேலும் பதவிகள் நம்ம தலைமை வாட்ச் பண்ணி எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அந்த பதவியை நானும் பொறுப்பையும் பொறுப்போடு ஏற்று செயல்படுத்துவேன் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. அவங்களுக்கு தேவையான செஞ்சிருக்கேன். இப்போ 9வது கோட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். சில சில கவுன்சிலர்ஸ்க்கு பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு அங்க நான் பணிகளை செஞ்சிருக்கேன். எப்படிப்பா நீ மட்டும் செய்யறேன்னா சில பேர்லாம் கேட்டிருக்காங்க. அது அதிகாரிகள் அங்க இருக்க நம்ம சூழ்நிலைகளுக்கு ஏற்ப என்னுடைய அந்த யுக்தி, ஏற்கனவே இருந்த கவுன்சிலர் இருந்ததுனால அதனுடைய அனுபவங்கள் அதெல்லாம் வைத்து அவங்களுக்கு தேவையான செஞ்சிருக்கேன். இப்ப அங்க இருக்க பொதுமக்கள் எல்லாருமே சாட்டிஸ்ஃபை. தம்பி வந்தா தான் இந்த டிச்சி போட்டாங்க, தம்பி வந்ததுனால தான் இந்த வேலை நடந்தது. ஒரு முடியாத ஒரு சாக்கடை பணி, ராமமூர்த்தி புதூர் ஓடை, இப்ப சயின்ஸ் பார்க் கொண்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட அடுத்தது நான் ஸ்கேட்டிங் அந்த கிரவுண்ட் கொண்டு வந்திருக்கேன், ஸ்விம்மிங் கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நிறைய இப்போ ஹாஸ்பிட்டல் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். சில கவுன்சிலர்ஸ்லாம் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு என்னுடைய பணிகள் இருக்குன்றது பெருமையா இருக்கு. இது பின்னிட்டு காலகட்டத்துல தலைமை வாட்ச் பண்ணி எனக்கு மேலும் பொறுப்புகள் கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறேன். அந்த பொறுப்புகள் கொடுத்தா அதுக்கு உகந்த மாதிரி நான் நடந்துப்பேன்.
நம்மளுடைய தெய்வா அறக்கட்டளை மூலமா இன்னும் அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன பண்ணலாம்னு ஐடியால இருக்கீங்க?
பொதுமக்கள் என்கிட்ட நிறைய எதிர்பார்க்கிறதுனால லாஸ்ட்டு கூட ஒரு அம்மா ஃபோன் போட்டு இந்த மாதிரி எனக்கு கிட்னி ஃபெயிலியர் தம்பி, ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. சரி, நானும் யோசித்தேன், ஏதாவது அவங்களுக்கு நம்மளுடைய சர்வீஸ் மூலியமா செய்யணும் அப்படின்றதுனால தெய்வ அறக்கட்டளை ஆரம்பித்தோம். எனக்கு ஒரு ஆசை, A to Z இந்த இறந்து போயிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க வீட்டில் அடானஸ் போடுறதுலேருந்து, ஃப்ரீசர் பாக்ஸ் வைக்கிறதுலேருந்து, அமர ஊர்தி அனுப்புறதுலேருந்து, அவங்களுக்கு மருத்துவ சான்று வாங்கி கொடுக்கறதுலேருந்து, அவங்களுக்கு பதிவு பண்ணி அவங்களுக்கு தேவையான அனைத்து வகையான லைட்டு, அந்த பிரேதத்தை கழுவுறதுக்கான டேபிள், இது எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கணும், ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதை கூடிய விரைவில் நான் ஆரம்பிப்பேன். அப்புறம் என்னுடைய ஆசை, இந்த ஏஐ டெக்னாலஜி இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெடுத்து வந்துட்டு இருக்கு. அதை ஏஐ டெக்னாலஜி லைப்ரரி ஒன்று கொண்டு வரணும், ஸ்டூடெண்ட்டுக்காக உந்துதலாக இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாருமே அந்த லைப்ரரி இந்த பசங்க படிக்கிறதுக்கு அவங்களுக்கு தேவையானதை எந்த வகையில் செஞ்சாலும் சொல்ல போகாது. அவங்களுக்கு தேவையான அந்த படிப்பு விஷயத்தை, படிப்பு தான் நாளைக்கு எல்லாமே காப்பாற்றும். அவங்களுக்கு தேவையான படிப்பு, படிக்க முடியாத நபர்களுக்கு படிக்கிறதாகட்டும், மருத்துவம் செய்ய முடியாதவர்களுக்கு மருத்துவராகட்டும், நிறைய பேர்த்து இப்பவே நான் அந்த கால் ஊனமுற்றவர்களுக்கு, அந்த ஒரு கால் இழந்தவர்களுக்கெல்லாம் நிறைய பண்ணி கொடுத்துருக்கேன். கண் மருத்துவ முகாம் ஆகட்டும், நான் பிளட் டொனேஷன்லாம் நிறைய பண்ணியிருக்கோம். பிளட் டொனேஷன் கொடுக்கறதுல நான் கிட்டத்தட்ட 40-50 ரூபா கொடுத்துருக்கேன். என்னால் அவங்களுக்கு தேவையான உதவிகள் இந்த மாதிரி இந்த அறக்கட்டளை மூலியமாக செய்ய முடியுன்றதுனால கொண்டு போயிட்டு இருக்கோம். அது மேலும் உதவி பெறுகின்ற பட்சத்தில் அது மேலே கொண்டு போகலாம்.
என்னுடைய அடுத்த கேள்வி, நம்ம அன்னதானம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாள் பண்ணலாம், 2 நாள் பண்ணலாம். ஆனா தொடர்ந்து அந்த விஷயங்கள் எப்படி ஆரம்பிச்சீங்க?
இல்லை, சேவை அப்படின்றது ஒரு வகையான போதை தான். நம்ம உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே நம்மகிட்ட எதிர்பார்க்கும் மக்களுக்கு அவங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு தோணிட்டு இருக்கும். என்னுடைய மேரேஜ் டேல, இந்த கடந்த February 14 என்னுடைய மேரேஜ் டே அன்னைக்கு நான் சரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி காலை உணவு திட்டத்தை ஆரம்பிக்கலாம் நண்பர்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணோம். சரி, காலை சிற்றுண்டி திட்டத்தை ஆரம்பிப்போம், தொடர்ந்து பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. ஆரம்பிப்போம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ சில பேருக்கு எல்லாத்துக்குமே உதவி பண்ண ஆசை இருக்கும், ஆனால் செய்ய முடியாது. பட் எனக்கு அந்த சூழ்நிலையை அமைச்சு கொடுத்துருக்கிறது அந்த மாதிரி என்னுடைய அப்பாவோட அரசியல் பின்புலமாகட்டும், என்னுடைய நான் கவுன்சிலர் ஆனதாகட்டும், வழக்கறிஞர் தொழிலாகட்டும், இப்படி வந்ததுனால எனக்கு அதுக்கான உந்துதலை கொடுத்தது. சரி, நம்ம ஆரம்பிப்போம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து போட ஆரம்பித்தோம். இது வரைக்கும் அதை ஈர்க்கப்பட்டு பொதுமக்கள் பார்க்குறவங்களாம் பரவாயில்ல, நம்ம ஒரு 200 முதியோர்களுக்கு காலை உணவு தரோன்றது பெரிய விஷயமா இருக்கு, நாமளும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாரையும் நான் கேட்டதே கிடையாது. ஒருத்தர்ட்டு கூட அவங்களா ஃபோன் போட்டு இன்னைக்கு என் பர்த்டே பண்ணுங்க, இன்னைக்கு ஒரு நாள் நான் செலவு ஏற்றுக்கிறேன் அப்படின்னாங்க. அது வரையும் இன்னைக்கு 42 நாள் முடிஞ்சுது. இந்த 42 நாளுமே நான் ஒருத்தர்ட்டையுமே கேட்காம அவங்களாக முன் வந்து என்கிட்ட இந்த இதை கொடுத்துருக்காங்க. இன்னும் புக் ஆகிட்டே இருக்கு, தொடர்ந்து போயிட்டு இருக்கோம். அநேகமாக 100 நாள் கண்டினியூவா போட்டுருவேன். மேபி 365 டேஸ் போட்டுட்டேன் அப்படின்னாக்கா அடுத்தது கண்டினியூ ஆயிரும். ஏன்னா அந்த நம்பர்ல நோட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க பர்த்டேல நாம ரிமைண்ட் பண்றோம்னா இதில் ஒன்றும் அவங்க பெருசா எடுத்துக்கிறது இல்லை. அவங்க they are willing, அவங்க பண்ணணும், நாமும் 4 பேர்த்து சாப்பாடு போட்ட மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. அதே மாதிரி வர்றவங்களும் முதியோரும் தான் வராங்க. அதனால முடியாதவர்கள் முதியவர்கள் வந்து அதை பயன்பெறதுனால மக்களுக்கு அது ஈர்க்கப்பட்டு அவங்க நல்லா பண்றாங்க. நான் சப்போர்ட்டிவா இருக்கேன்.
ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய பசங்களுக்கு நிறைய நீங்க ஹெல்ப் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த ப்ரைஸ் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், அந்த கபடி மேட்ச்ல இது பண்ணவங்களா இருக்கட்டும்.
நான் முத சொன்ன மாதிரி தான், ஒரு அரசியலுக்கு வரோம் அப்படின்னாவே இப்ப தெரு தெருவா பண்டிகை போடுவாங்க. பண்டிகை போடும்பொழுது அவர்களுக்கு ஏதாவது உதவி தேடி வருவாங்க. அப்புறம் இந்த ஸ்போர்ட்ஸ் பசங்கள்லாம் வந்துட்டு எனக்கு பேட் வாங்கி கொடுனா, கிரிக்கெட் வாங்கி ஏதாவது விளையாடணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கிட் கொடுக்கறதாகட்டும், அப்புறம் இந்த கேரம் போர்டு கொடுக்கறதாகட்டும், செஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்கிட்ட வராங்க. வரவங்களுக்கு எல்லாமே என்னால் முடிஞ்சது செஞ்சு கொடுத்துருக்கேன். ஸ்போர்ட்ஸ்ல நான் ஆக்சுவலி ஸ்கூல் டேஸ்லாம் நான் நேஷனல் கோகோ பிளேயரு, என்னுடைய அத்லட் பிளேயர் நான். அதனால அதுல எனக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அதனால அதை முன்னெடுத்து வர்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பண்ணியிருக்கேன். ஒரு தம்பி கிரிக்கெட்ல கூட போயிருக்காரு, அவர் சூவெல்லாம் கூட கேட்டிருந்தாரு. அது
அம்மா அப்பாவை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ப்ளஸ் ஃபேமிலியில குட்டீஸ் அவங்கள பத்தி சொல்லுங்க.
அம்மா அப்பா சில பேர் எல்லாருமே சொல்லுவாங்க நமக்கு அவங்க தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க அப்பா அம்மாலாம் உண்மையாலுமே நீங்க 100 பேர் கொண்டு வந்து சமைச்சு போடணும்னு எங்க அம்மாட்டம்மா நீங்க 100 பேர் வராங்க அவங்களுக்கு சமைக்கணும்னு சொன்னா மூஞ்சி சுளிக்காம சமைச்சு போடுவாங்க. எங்க அம்மாக்கெல்லாம் உண்மையாலுமே நான்லாம் எப்படி சொல்றதுன்னா ரொம்ப இன்னும் அவங்க தான் வேலை செய்வாங்க, சலிக்கவே மாட்டாங்க. எத்தனை பேர் வந்தாலும் சரி சமைச்சு போடுவாங்க. அந்த அளவுக்கு அப்பா அவரு காட், அவரு சும்மா சொல்லக்கூடாது. எங்களுக்கு உழைப்பு, எங்க குடும்பத்துக்காக அவங்களுடைய அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க தம்பி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அது மாதிரி நிறைய ஒரு கிட்டத்தட்ட 7-8 கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவருடைய உழைப்பு தான். நானும் இது வரைக்கும் ஒரு சதுரடி நிலம் கூட என்னால் வாங்க முடியல. எனக்கு வயசு கிட்டத்தட்ட 50 நெருங்கிடுச்சு. என்னுடைய உழைப்புல நீங்க சொன்ன மாதிரி பணம் சம்பாரிச்சுன்னா எவ்வளவோ பண்ணியிருந்திருக்கலாம். ஒரு சதுரடி என்னால் வாங்க முடியல. எங்க அப்பா உழைச்சி ஒரே ஒரு ஏக்கர் வாங்கினாரு. அதை இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் பிரிச்சு எழுதி வச்சிருக்காரு. அதை என்னால் வாங்க முடியல. வாங்கணும், பார்க்கலாம். அது நல்ல முறையில உழைச்சி வாங்கணும்.
ஓகே, உங்க கூட பிறந்தவங்க அப்படின்னு சொன்னா தம்பி.
தம்பி, தங்கச்சி சென்னையில இருக்காங்க.
ஓகே,
தம்பி பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாரும் ஜாயிண்ட் ஃபேமிலி தான். எங்க ஒய்ஃப் ஃபுல் சப்போர்ட் இருக்காங்க. இந்த மாதிரி நான் சர்வீஸ் பண்ணும் பொழுது மூஞ்ச முகம் சுளிக்காம அவங்களும் இந்த மாதிரி எதையுமே ஏதாவது நெகட்டிவிட்டியே சொன்னாதானே நமக்கு அந்த பின்வாங்குற தோணும். நீ பண்ணுங்க, எது வேணா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கூட சப்போர்ட்டிவா இருக்காங்க. அவங்களுக்கும் என்ன இந்த நேரத்துல மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Super sir. அடுத்தது குழந்தைங்களை பத்தி, என்ன படிக்கிறாங்க?
குழந்தைங்கள், என்னோட பையன் லக்ஷன் தேவ், இன்னொரு பொண்ணு மோக்ஷா.
ஓகே.
ரெண்டு பேரும் என்ன தமிழ் இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே நான் இந்த மாதிரி சோசியல் சர்வீஸ் வந்ததுனால என்னுடைய விருப்பத்துக்கு அவங்க வழி விட்டாங்க. இந்த பேர் வைக்கிறதுல என் ஒய்ஃப் விருப்பத்துக்கு நான் விட்டுட்டேன். ஏன்னா நம்ம தொந்தரவு பண்ண வேணாம்னு சொல்லிட்டு. அதனால அவங்க பேர் வச்சாங்க. ஏன்னா அவங்க விருப்பம் அப்படின்றத விட்டுட்டேன். அதனால லக்ஷன் தேவ் 10வது படிக்கிறாரு, மோக்ஷா 6வது இப்ப கடைசி எக்ஸாம் நீ எழுதி போயிருக்காங்க.
ஒரு அரசியலை நோக்கி வரோம் அப்படின்னு சொன்னா பணம் மோட்டிவ்ல தான் வந்து எல்லாருமே இருப்பாங்க. என்னதான் பூர்வீகம் வந்து அரசியல் பின்னணியா இருந்தாலும் இன்னைக்கு அரசியல்வாதிகள் வந்து பணத்தை சுருட்டக்கூடிய ஆட்களை நிறைய பேர் நம்ம பாக்குறதா இருக்கு. ஆனா உங்களுடைய தனிப்பட்ட உங்களுடைய சொந்த பணத்தை எடுத்து நல்லடக்கம் செய்யறதா இருக்கட்டும், அன்னதானம், எப்படி இந்த அந்த அமரர் ஊர்தியை வந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எப்படி ஆரம்பிச்சுது உங்கள்கிட்ட?
நான் கவுன்சிலர் ஆகிட்டு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போவேன். அந்த டெத்தை போய் பங்கிட்டு அவங்ககிட்ட ஒரு 1000 2000 அவங்க வசதிக்கு ஏற்ப கொடுத்துட்டு வருவேன்.
அது நாளடைவில் அது ரெகுலராக ஆணிச்சு. இந்த கவுன்சிலர் ஆகிட்டு அவங்களுக்கு சர்வீஸ் பண்ற முறையில எல்லாம் என்கிட்ட எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தனால அவங்க எதிர்பார்த்த ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்றது அவங்க தேவையான செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் இந்த பணம்னு சொன்னீங்க இல்லையா, என்கிட்ட வர்றவங்க எல்லாருமே அட்வொகேட்டா ப்ரொஃபஷன் தான் எனக்கு அது. அதுல வர்றவங்க எல்லாமே ஃப்ரீயா போ, தெய்வலிங்கம் இருக்காரு ஃப்ரீயா பாத்துக்குவார் அப்படின்றாங்க. பணம் இருக்கவங்க ஒரு நல்ல பெரிய வக்கீல்கிட்ட போயிருவாங்க, பணம் இல்லாதவங்க மட்டும்தான் என்கிட்ட வருவாங்க. அந்த வகையில பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழல்ல கொஞ்சம் இருந்தேன். எங்க அப்பா தான் இன்னமும் என்ன சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு, அது அப்படியே போயிட்டு இருக்கு. பணம் இல்ல, பணம் நம்ம முக்கியம் கிடையாது, அரசியல் எனது சேவை, தொழில் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னெடுத்து கொண்டு போனேன். அந்த வகையில தான் கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணுமோ அதை பண்ணி பப்ளிக் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுல அமர ஊர்தி ஒரு உந்துதலா இருந்தது. என்னுடைய வாகனம் அதுவும் ஒரு கிட்டத்தட்ட சுயநலமா தான். ஏன்டா ஒரு நாள் ஒரு டெத்துக்கு போனா 2000 3000 செலவாகுது, நாம ஏன் அதை வேற மாதிரி பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சோம். அப்புறம் என்னுடைய ஆம்னி வண்டி ஒன்று, என்னுடைய முதல் முதல்ல என்னுடைய அட்வொகேட் ஃபீஸ்ல வாங்கின வண்டி தான் அந்த ஆம்னி. அந்த ஆம்னி வண்டியை வச்சுட்டு அதை நான் அந்த அந்த வண்டி சென்னையில போறதுல நிறைய அந்த வண்டி தான் போயிருக்கேன். அந்த வண்டியை நான் அமர ஊர்தி ஆகணும்னு வீட்டுல சொன்னேன். வீட்டுல சொல்லும் பொழுது ஒரு சிலர்லாம் தடங்கல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி என் மனைவி ஆகட்டும், என் அப்பா ஆகட்டும், என் அம்மா ஆகட்டும், தாராளமா செய்யுங்க, உங்களுக்கு என்ன விருப்பம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எனக்கு உந்துதலா இருந்துச்சு. வெளியே சொல்லும் பொழுது ஏன் அதெல்லாம் செய்யற, அதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னா நெகட்டிவா பேசுனாங்க. நமக்கு தேவையில்ல, ஏதோ ஒரு வகையில சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை அமரவூர்தியா மாத்தினேன். இன்னைக்கு வரைக்கும் ஒரு 5000 பாடி அடக்கம் பண்ணியிருக்கு. அது உள்ளபடியே மகிழ்ச்சியா இருக்கு. அனாதை யாராவது இருந்தாங்க, டெத்து, அவங்களால பணம் இல்லை அப்படின்னா என்கிட்ட சொல்லுவாங்க. ஆனா என்கிட்ட பணம் இல்லைன்னு தாராளமா நான் பண்றேன் அப்படிம்பேன். இதுல ஏழை இருக்கப்பட்டவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாகனம் போய் அவங்களை உதவி செஞ்சிருக்கு. இல்லாதவங்களுக்கு ஃப்ரீயாவே செஞ்சிருக்கு. நான் என்னுடைய காசை போட்டு கூட அது பண்ணியிருக்கேன். பணம்லாம் ஒரு நாளைக்கு நம்மளை தேடி வரும், அன்னைக்கு பாத்துக்கலாம்.
தன்னுடைய முதல் வாகனம் அப்படிங்கும்போது அதை கடவுளா பாக்குற ஃபேமிலி இருக்கு. அதை வந்து ஒரு அமரர் ஊர்தியா மாத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த உங்களுடைய அந்த தாட் எப்படி?
இல்ல, சர்வீஸ் பண்ணணும், பப்ளிக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய அந்த ஒண்ணு நீ சொன்ன மாதிரி என்னுடைய முதல் ஃபீஸ்ல வாங்கின வாகனம் தான். அது கொஞ்சம் நெருடலாகவும் இருந்தது. ஆனா அது என்னுடைய பேரண்ட்ஸ், என்னுடைய ஃபேமிலிஸ்லாம் அது தப்பு இல்லை, நீ பண்ணு, நல்லது பண்ணு, நல்லது பண்றது தானே பண்றோம், அது நல்ல வகையில தான் யூஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வகையில அந்த வாகனம் இன்னைக்கு நிறைய பேர்த்த அடக்கம் பண்ணியிருக்கு, நல்லடக்கம் பண்ணியிருக்கு. அதுல ஏழை பாலை எல்லாம் கிடையாது, எல்லாத்தையுமே நல்லா பண்ணியிருக்கு. இந்த பொன்னவாப்பட்ட கேட்ல இருந்து வலசூர் வரைக்குமே யார் இறந்தாலும் முதல்ல அவங்க ஃபோன் பண்றது எனக்கு தான். இறப்பு மட்டும் கிடையாது, கெட்டது நல்லது எதுவா இருந்தாலும் என்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. அவங்க ஞாபகத்துல முதல் என் பேர் வர்றது நான் செஞ்ச ஒரு பாக்கியமா தான் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா தெய்வலிங்கத்துல போய் பாருங்கப்பா, பண்ணி கொடுப்பாருன்னு அந்த நம்பிக்கை இது வரைக்கும் காப்பாத்திட்டு இருக்கேன்.
ஒரு நல்ல விஷயங்கள் பண்றதுக்காக வந்துட்டோம், நம்ம ஒரு பணத்தை கொடுக்குறோம், அதை பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி அந்த இடத்துக்கு நீங்களே போறீங்க, நீங்களே அந்த பாடியை வந்து ரெக்கவர் பண்றீங்க, இன்க்ளூடிங் கொண்டு போய் அது தகன மேடையில வச்சு அந்த முடிக்கிற வரைக்கும் அந்த ப்ராசஸ் ஃபுல்லா நீங்க கூட இருக்கீங்க. இதுக்கு எப்படி ஃபேமிலியில இருந்து சப்போர்ட் கிடைக்குதுன்னு தான் என்னுடைய கேள்வி.
இது காரணம் என்னன்னா, இப்ப ஒருத்தர் நம்ம ரெண்டு பேர்த்துக்கு ஒரு நபர் அனுப்புறோம் அப்படின்னா அவங்க மிஸ்யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சப்போஸ் பாடி எடுக்கிறாங்க, எடுத்துட்டு நமக்கே தெரியாம அவங்ககிட்ட ஒரு 1000 கேட்பாங்க. அந்த 2000 கேட்பாங்க, இப்படின்லாம் இருக்கும். அந்த மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அவங்கள நாம இனிஷியேட் பண்ணணும். அவங்க எப்படி போறாங்கன்னு அவங்கள ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி தப்பு பண்றாங்களா, டிரைவரா போறாரு, காசு ஏதாவது வாங்குறாரா, அவர் ஏதாவது நம்மளோட பேரை கெடுத்துருவாரா அப்படின்னு வாட்ச் பண்ண ஆரம்பிச்சோம். அதே அந்த இடத்துக்கு போனாக்கா தப்புகள் நிறைய தவிர்க்கப்படும். நம்ம இவ்வளவு நாள் நான் கண்டினியூவா பண்ணிட்டு இருக்கேன் காரணம் அப்படின்னா நான் நேரா போறதுனால தான். இல்லைன்னா யாரையா அனுப்பி பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னாக்கா இந்நேரம் என் பேரை கெடுத்திருப்பாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக நேரடியா போய் அவங்களுக்கு உண்டான தேவைகளை செஞ்சுட்டு இருக்கேன்.
நம்ம நிகழ்ச்சியோட நிறைவு பகுதியை வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஓவராலா உங்களுடைய லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்ம நிறைய பேசியிருக்கோம். இது தொடர்ந்து மக்களுக்கு இந்த சேவை வந்து இன்னும் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஆசையும். ஸோ இறுதியா மக்களுக்கு ஏதாவது நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது ஒரு விஷயங்கள்?
நல்லவன் பேர் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். கெட்டவன் அப்படின்றது ஒரு நொடியில் எடுத்துட்டு போயிடலாம். நம்ம செய்யற பணிகள் நம்ம நல்லவன் கொண்டு போயிட்டு இருந்தாலும் ஒரு சின்ன விஷயத்தை நம்ம தவறுதலா நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வளரக்கூடாதுன்னு பார்க்க நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் கொண்டு போயிடுவாங்க. அதனால பார்த்து பழக வேண்டும், பார்த்து பேச வேண்டும். பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை செய்து கொடுப்பது எனது முதலாய கடமையாக வச்சிருக்கேன். அவங்களுக்கு தேவையான செஞ்சு கொடுக்கணும். இதே நல்ல பேரோட வளம் வரணும் அப்படின்றது ஆசை. அதை நிச்சயம் பொதுமக்கள் மத்தியில நான் இதை கொண்டு போவேன்னு நம்புறேன். மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
பன்முகங்களை கொண்ட ஒரு நபரா வந்து இன்னைக்கு சேலம் மாநகராட்சியில அறியப்படுறீங்க. ஸோ உங்களுடைய எதிர்கால கனவுகள், திட்டங்கள் எல்லாமே வெற்றி பெற்று மக்களுக்கு இன்னும் நீங்க சேவையாற்றணும் அப்படின்னு நான் ரொம்ப விரும்பப்படுறேன். எங்க டீம் சார்பாக கேட்டுக்கிறோம். சக்சஸ்ஃபுல் மனிதர்களுடைய ஸ்டோரி நம்மளுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஒரு படியாவது உந்துதலா கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த நிகழ்ச்சியோட நோக்கமே நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் பணியை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வெளி உலகத்துக்கு யாருக்குமே தெரியாம தன்னுடைய சொந்த ஊருக்குள்ள ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள எல்லாமே செஞ்சிட்டு இருப்பாங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மக்கள் முன்னாடி கொண்டு வந்து வைக்கும்போது இதை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு கவுன்சிலரா இருந்தாலும் பொறுப்புல இல்லைனாலும் மக்கள் பணி, மக்கள் பணியே மகத்தான பணி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய எல்லாரும் முன்னெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த விஷயங்களை வந்து நம்ம உங்கள் முன்னாடி வச்சிருக்கோம். இது போன்ற சக்சஸ்ஃபுல் மனிதர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து உங்களுக்காக அடுத்தடுத்து கொண்டு வருவோம். ஸோ அதற்கு உங்களுடைய சப்போர்ட் மிக முக்கியம். நன்றி, வணக்கம்.